இந்த கோயிலுக்கு வந்தாலே தொழில் சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளும் நிவர்த்தி ஆயிடும்னு சொன்னால் நம்புவீங்களா? அட ஆமாங்க.
பிஸ்னஸ் பண்றவா, வியாபாரத்துக்கு இடையூறுகள் இருக்கிறவா எல்லாருமே இங்க வந்து அர்ச்சனை பண்ணிட்டு சுவாமியும் பால் அபிஷேகம் பண்ணிட்டு வழிபாடு மார்க்கெட்.
புதுசாக பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை பிஸ்னஸில் ஏதாச்சும் தடைகளும் பிரச்சனைகளும் இருந்தாலும் சரி, இங்கே இருக்க சிவனை தரிசனம் செஞ்சால் அனைத்து பிரச்சனையும் நிவர்த்தி ஆகிடும்னு சொல்லப்படுது.
இன்னி வரைந்தும் எல்லாருமே நன்னாதான் இருக்கா. வியாபாரத்துக்கு ரொம்ப விசேஷமான க்ஷேத்திரம். சுவாமி என்ன நினைச்சு வேண்டினாலும் கை கொடுக்கக்கூடிய சுவாமி.
இந்த கோயிலில் இருக்கும் மூலவர் பெயர் ஆதிகம்பட்ட விஸ்வநாத சுவாமி, அம்பாள் பெயர் ஆனந்த நிதியம்பிகை. அமாவாசை நாட்களில் இங்கே இருக்க இறைவனுக்கு பூஜை செய்தால் திருமண தடை, குழந்தை பாக்கியம், படிப்பு சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளும் நிவர்த்தி ஆகிடும்னு சொல்லப்படுது.
அமாவாசைக்கு பள்ளியறையில விசேஷமா அர்ச்சனை பண்ணிட்டு போவா. குழந்தை இல்லாதவா, திருமணம் ஆகாதவா, குழந்தை நல்லபடியா படிக்கணும், இதெல்லாம் பிரார்த்தனை பண்ணிட்டு ஒவ்வொரு அமாவாசையும் பள்ளியறையில அர்த்தஜாமத்துல நமக்கு நம்ம கோயில அர்ச்சனை பண்ணி தரப்படும்.
இந்த கோயிலோட ஃபுல் வீடியோ நம்மளோட யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன், மறக்காமல் போய் பாருங்கள். இதே மாதிரி கோவில் தகவல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.